நாங்கள் ரெண்டு பேரும் சாக்கு கம்பெனியில் வேலை பார்க்குறோம். எங்களுக்கு 150 ரூபா தான் சம்பளம். அந்த முதல்ல வந்து 55 ரூபா சம்பளம். அந்த 55 ரூபா சம்பளத்தில் நாங்கள் வேலை இல்லாததுனால ஒரு ஆள் வேலை பார்த்து சமாளிக்க முடியாததுனால நாங்கள் அங்கே போக முடியலை. அதனால சரி ஒரு ஆள் வேலை பார்த்து சமாளிக்க முடியலையே, எங்கள் இடம் கிடக்கட்டும், நம்ம பையா போய்க்கிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்தோம். அப்போ போது மகேஷ் போய் பார்க்கும்போது, நாங்கள் அடிக்கடி போய் பார்க்கும்போது, ஒரு இந்த வெள்ளத்துக்கு முன்னாடி போய் பார்க்கும்போது, ஒரு சடங்குக்கு போகும்போது எங்களுக்கு வீடு கட்டியிருந்தாங்க. பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் அப்புறம் வீடு கட்டியிருக்குன்னு சொல்லி நடவடிக்கை எடுத்தோம்.
இது 6 மாசமா நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எந்த அதிகாரி இது வரைக்கும் எங்களுக்கு முன் வர மாட்டேங்காங்க. தயவுசெய்து மக்கள் எங்களுக்கு முன்னுவாங்க, எங்கள் மக்கள் உதவுங்க, மேல அதிகாரி எங்களுக்கு முன்னுவாங்க. எங்கள் பார்வை தெரியாத மக்கள் வந்து எங்களுக்கு எப்படி இருக்கும் நீங்கள் நேரில் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும்.
எங்களுக்கு லூசியாங்கிற அருகில் 150 ரூபா குறைஞ்ச வருமானம். நீங்கள் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்கள என்ன செய்தாங்க கஷ்டப்படுதோம். அவங்களுக்கு ஒரு விலைவாசி, எங்களுக்கு ஒரு விலைவாசி இல்லை சார். ஆனாலும் எல்லாத்துக்கும் ஒரே விலைவாசி தான். நாங்கள் அப்படி இருக்கும்போது எப்படி சார் கட்ட முடியும்? எங்கள் இடம் எங்களுக்கு நாங்கள் இருக்கோம் என்று நாங்கள் தெம்பாக இருந்தோம். ஆகவே ஆக்குமுறை செய்து முந்தைய ஆட்சியில் கொடுத்தாங்க, இந்த ஆட்சியில் தான் இதை ஆக்கிரமம் பண்ணியிருக்காங்க. நாங்கள் கொடுக்காட்டா நாங்கள் எங்களை பாதித்தவங்க மக்கள் பூரா நாங்கள் வெறும் போராட்டம் நடத்துவோம். நாங்கள் எதுக்கும் இனிமேல் அஞ்ச போவதில்லை. வணக்கம். நாங்கள் என் பேர் டி மரியதாசு. நாங்கள் பார்வையற்றவங்க, என் வீட்டம்மாவும் பார்வை இல்லாதவங்க. 2015 எங்களுக்கு இலவச இடம் கொடுத்தாங்க, 2.5 சென்ட். ஆனாலும் கால சூழ்நிலைனால எங்களுக்கு சின்ன பிள்ளையில இருக்கறனால எங்களுக்கு பொருளாதாரம் இல்லை. நாங்கள் என்ன செய்வோம்னு சரி நம்ம இடம் நமக்கு தான் என்றைக்கு இருந்தாலும் கட்டுவோன்று நாங்கள் தெம்பாக இருந்தோம். 2021 கொரோனா டயத்துலேயும் எங்களால் என்ன செய்ய முடியல, வெளியே போக முடியல. எங்களுக்கு வாழ்வாதாரம் கம்மி. ஆகவே நம்ம இடத்த இப்போ மகேஷுங்கிற ஒரு சகோதரி தான் எங்களுக்கு இந்த இடத்த போய் பார்த்த உடனே எங்கள் இடத்துல அவ்வளோ பேரும் வீடு கட்டிட்டாங்க. ஆனால் நாங்கள் போய் கேட்கும்போது எங்கள் எல்லா அதிகாரிகிட்டையும் நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். காவல்துறை அதிகாரி, மற்ற சப் கலெக்டர் அதிகாரி எல்லாத்துட்டையும் நாங்கள் ஆட்சித்தலைவர்கிட்டையே நாங்கள் 2ஆம் தரம் கூட இப்போ கூட மனு கொடுத்துருக்குறோம். 3 தரம் நாங்கள் கொடுத்துருக்கோம். எந்தமான பதிலும் அவங்க என்ன சொல்லுவாங்க, வேறு இடம் தாராங்க. அங்கே எங்களுக்கு எங்கள் இடம்தான் எங்களுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா நாங்கள் பிளைண்டு, என் வீட்டம்மாவும் பிளைண்டு. அதனால் நாங்கள் ஒரு காட்டுக்குள்ளே கொடுத்தாலும் எங்களால் வசிக்க முடியாது. அது மெயின் நல்ல ஊருனால எங்களுக்கு எங்கள் இடத்த கொடுக்கணும். நாங்கள் போய் கேட்கும்போது அந்த அதிகாரிகள் எங்களை நாங்கள் தாரோம் தாரோம் பேசி தாரோன்றெல்லாம் சொல்லுதாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த பதிலும் இல்லை. நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக அலைகிறோம். 6 மாதமாக அலைகிறோம். எங்களுக்கு எந்த பதிலும் அனுப்ப மாட்டேங்காங்க. நீங்கள் போங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்கன்றாங்க. ஆனால் எந்த நடவடிக்கையும் எங்களுக்கு இதுவரை எங்களுக்கு பதில் கொடுக்க மாட்டேங்காங்க.
பதில் கொடுக்கல.
இப்போ இந்த அருகின்ற நம்மளுடைய ஐயா மாண்புமிகு அமைச்சர் ஸ்டாலின் ஐயாவது எங்களை நாங்கள் கொடுக்காட்டா நாங்கள் என்ன செய்வோம்? நேராக நாங்கள் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டோமோ ஐயாவை போய் நாங்கள் நேரில் சந்திக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆகவே எங்கள் குறையை காட்டி எங்களை கண்மூடித்தனமாக ஏசுகிறாங்க அவங்க.
தூத்துக்குடி மக்கள் எங்களுக்கு
நாங்கள் ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம்.
எங்க இடத்த கேட்க தூத்துக்குடி மக்கள் முன்னு வாங்க.
அவங்க வந்து என்ன செய்தாங்க, ஓ நீங்கள் அந்த சித்திர செல்வம் கண்ணாங்க, அவர் பேர் எனக்கு சரியாக தெரியல, அவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்களா எங்களை தரக்குறைவாக பேசியிருக்காங்க.
குறைய சொல்லி
இந்த நாய்கள் 5 10க்கும் வாங்கி கொடுத்தா இந்த தெருவில் உள்ள நாய்கள். ஆனால் நான் மீண்டும் சொல்லிக்கிறேன், இப்படியெல்லாம் தரக்குறைவாக ஒரு பதவியில் இருக்கிறவங்க என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. நாங்கள் வந்து அவங்கள்ட்ட வந்து தர்மம் கேட்க போகல, எங்கள் இடத்த எங்களுக்கு கொடுங்கய்யானோம். அவருங்கிற அவர் அந்த இடத்த பூரா கந்தஞ்சவங்களுக்கு கொடுத்துட்டு அவர் எங்களை தரக்குறைவாக பேசுகிறார். இதே நாங்கள் மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட போய் இப்படி பேசுவாரா? நாங்கள் சொல்லிக்கிறோம், எங்கள் குறைகளை தயவுசெய்து என்ன செய்யக்கூடாது, யாரும் சுட்டி காட்டக்கூடாது. ஏதோ நாங்கள் எங்களுடைய குறையினால நாங்கள் யார்கிட்டையும் போய் 5 10 கேட்கல சார். எங்கள் சொந்த தொழில் இந்த பக்கத்தில் அருகில் எங்களுக்கு லூசியாங்கிற அருகில் 150 ரூபா குறைஞ்ச வருமானம். நீங்கள் 1,00,000 ரூபா சம்பளம் வாங்குறவங்களே என்ன செய்தாங்க, கஷ்டப்படுதோம். அவங்களுக்கு ஒரு விலைவாசி, எங்களுக்கு ஒரு விலைவாசி இல்லை சார். ஆனாலும் எல்லாத்துக்கும் ஒரே விலைவாசி தான்.
எல்லாம் ஒன்று தான்.
நாங்கள் அப்படி இருக்கும்போது எப்படி சார் கட்ட முடியும்? எங்கள் இடம் எங்களுக்கு நாங்கள் இருக்கோம் என்று நாங்கள் தெம்பாக இருந்தோம். ஆகவே ஆக்குமுறை செய்து முந்தைய ஆட்சியில் கொடுத்தாங்க, இந்த ஆட்சியில் தான் இதை ஆக்கிரமம் பண்ணியிருக்காங்க. நாங்கள் கொடுக்காட்டா நாங்கள் எங்களை பாதித்தவங்க மக்கள் பூரா நாங்கள் வெறும் போராட்டம் நடத்துவோம். நாங்கள் எதுக்கும் இனிமேல் அஞ்ச போவதில்லை. நாங்கள் துணிந்து விட்டோம்.
எங்கள் இடம் எங்களுக்கு வேணும்.
எங்கள் இடம் எங்களுக்கு வேண்டும். நாங்கள் யார்கிட்டையும் என்ன செய்யலை, தர்மம் கேட்கல.
உரிய.
ஐயா எங்களுக்கு 5 10 கொடுங்க என்று மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் சரி, சப் கலெக்டர்கிட்டையும் சரி, அதிகாரிகிட்ட எங்கள் நிலைமையை நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் இடத்துல இது வரைக்கும் நாங்கள் கொண்டு சென்று எங்கள் குறைகளை நாங்கள் கேட்போம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ, இல்லையா உங்களுக்கு இப்படி தான் கீழே உள்ளவங்க பேசணும். முதலமைச்சர் எந்த முதலமைச்சராலும் என்ன செய்வாங்க, அவங்க காத்துக்கு இது போகணும். அவர் ஒரு பதவியில் இருக்கிறன்று தரக்குறை நொண்டின்னு இருக்காங்க, குருடன் இருக்காங்க. அவர் ஏதாவது எங்களுக்கு 5 10 செஞ்சாங்களா? ஒன்றுமே கிடையாது. அறியாபூர்வமாக ஒரு பதவியில் இருக்கிறவங்க அப்படி யாராவது பேசுவாங்களா? ஆகவே அவங்க தாங்க வீடும் இப்படியெல்லாம் பேசிட்டு வந்து முதலமைச்சர்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆகவே இப்படி தரக்குறைவா எங்களை என்ன செய்யக்கூடாது? வரையும் நாயின்ட்டாங்க. நாங்கள் அவங்க வீட்டில் என்றைக்காவது போய் தர்மம் கேட்டோமா? இல்லை கஞ்சி கேட்டோமா? எங்கள் சுய உழைப்பில் நாங்கள் உழைக்கிறோம். ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த தம்பியெல்லாம் தடுமாறி பழுக்கிற வேலை, குறைஞ்ச சம்பளம். இவங்க எப்படி சார் வீடு கட்ட முடியும்? 2,40,000 ரூபா எங்கிட்ட கேட்டாங்கன்னா நாங்கள் எங்கே போய் கட்டுவோம்? ஆகவே நாங்கள் அதனால தான் சரி எங்கள் இடம் எங்களுக்கு இருக்கும், எங்களை இடத்த மீண்டும் இந்த
எங்க இடம் மீண்டும் வேணும்.
மீட்டு தரும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த முதலமைச்சர் ஐயா கவனத்துக்கு கொண்டு செல்லுங்க. நாங்கள் இப்படி வருத்தத்தோடு பேசிக்கிறோம். ஆனால் அவங்க அப்படி என்ன செய்யக்கூடாது, தரக்குறைவாக கந்திரியாவங்களே மாற்றுத்திறனாலே பேசக்கூடாது.
உங்களுக்கு மரியாதை
ஏன்னா முந்தைய நம்மளோட கலைஞர் ஆட்சியில் எங்களுக்கு என்ன பட்டம் கொடுத்துருக்காங்க? மாற்றுத்திறனாளிகள். அவங்கள யாரையும் என்ன செய்யக்கூடாது, குற்றம் குறைகள் சொல்லக்கூடாது. நேற்று கூட சுதந்திரத்துக்கு ஐயா பேட்டி கொடுத்துருக்காங்க, எந்த மாற்றுத்திறனாளியும் தரக்குறைவாக பேசக்கூடாது, அவங்களுக்கு எளிமையான வழி நடத்த வேண்டும் என்று. இன்னும் சில எங்களுக்கு இப்போ நல்ல நல்ல திட்டங்களெல்லாம் ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் இந்த கீழே இருக்கிற அதிகாரி என்ன செய்தாங்க, எங்களை தரக்குறைவாக பேசுகிற. ஆகவே இப்படிப்பட்ட ஆட்சியில் என்ன செய்ய, அவங்களுக்கு கெட்ட பேரை உண்டு பண்ணணும்னு சொல்லி என்ன செய்தாங்க அதிகாரிகள், எங்கள் மேலே அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாதுலாம் எங்களை நடவடிக்கை பேசுகிறாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களே, பொதுமக்களும் நாங்கள் செஞ்சுக்கிறோம், எங்களுக்கு முன் வந்து நீங்கள் ஒத்துழைக்கணும்.
பொதுமக்கள் சொல்லுங்க, எங்களுக்கு முன்னுவாங்க.
இல்லைன்னா நாங்கள் பெரிய ஒரு வன்முறையில் போராட்டம் இறங்கி இந்த கவனத்தை ஐயா மாண்பு முதலமைச்சருக்கும் அமைச்சர் அக்கா கீதா ஜீவன் அக்கா தான் எங்களுக்கு பொறுப்பு.
ஐயா, அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம்
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
இல்லை
சொல்லக்கூடாது.
பொதுமக்களுக்கு அதை சொல்லாத.
அப்படியா, பொதுமக்களுக்காக இல்லை, அவங்க ஒரு மாற்றுத்திறனாளி நமக்கு துணையாக இருக்காங்க.
அதெல்லாம் சொல்லாங்க.
பொதுமக்கள் முன்னுவாங்கன்னு சொல்லுங்க.
ஆ,
பொதுமக்கள் எங்களுக்கு முன் வந்து நீங்கள் இப்போ எங்களுக்கு பேட்டியெல்லாம் எடுத்துக்க வந்திருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிக்கிறோம். ஒவ்வொரு ஐயாவும் எங்களுக்கு துணையாக இருக்கு, எப்படியாவது உங்களுக்கு மீண்டு தருவேன் என்று ஐயா முன்னாடிய திங்கக்கிழமை எங்கள் அதிகாரிகள் எங்கள்கிட்ட நல்லா சொல்லுதாங்க, உங்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
எல்லா அதிகாரியும் இதை பார்த்தவங்க எங்களுக்கு முன்னுவாங்கன்னு சொல்லு.
ஆனால் இது வரைக்கும் எந்த பதிலும் வரமாட்டேங்குது.
இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு பதிலும் வரல.
எந்த வரல. நாங்களும் ஒரு 6 மாதமாக அழைக்கிறோம். ஆட்டோ செலவுக்கே என்ன செய்கிறோம், எங்களுக்கு நாங்கள் எங்கள் வேலைகள்லாம் விட்டுட்டு அன்றாடம் பணிக்கு போனால் தான் சம்பளம், இல்லைன்னா கிடையாது. நான் போய் சொன்னான்னு நான் யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்கள், இந்தா தான் கம்பெனி இருக்குது, வேலைக்கு போனால் சம்பளம், இல்லைன்னா கிடையாது, குறைஞ்ச வருமானம். அதுவும் அதனால் நாங்கள் எங்களுடைய இடத்த தயவுசெய்து எங்களுக்கென்று ஒதுக்குன இடத்த தான் நாங்கள் கேட்கோம்.
எங்க இடத்த கேட்கறதுக்கு பொதுமக்கள் முன்னுவாங்கன்னு முடிங்க.
நாங்கள் யார் இடத்தையும் கேட்கல. அதிகாரிகள் எங்கள் மேலே தயவு பண்ணி ஐயா அவர்களுக்கு மீண்டு தரும்படி கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.
மீட்டு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஓகே.
வணக்கம் சார். என் பேர் அழகுராமு. எங்கள் வீட்டுக்காரர் பேர் முருகேசன். நாங்கள் 2 பேரும் பார்வையிட்டவங்க. எங்களுக்கு ஒரு 15 வயசில் ஒரு பையன் இருக்குது. நாங்கள் இந்த பேரூரணி கிராமத்தில் எங்களுக்கு பார்வையற்றவங்களுக்கு இடம் கொடுத்துருந்தாங்க. அந்த இடத்துக்கு நாங்கள் பொருளாதாரம் இல்லாததுனால எங்களுக்கு ரொம்ப வேலைக்கு போக முடியாது.
வேலை கம்மினால நாங்கள் வசதி இல்லாததுனால நாங்கள் அங்கே போகலை. அதனால எங்களுக்கு இடம் கொடுத்தவங்க எங்களையும் கேட்காமையும் திம்மாவரம் பஞ்சாயத்துலேருந்து எங்களை வீடு அவங்க எங்களையும் கேட்காமையும் வீடு கட்டிட்டாங்க. நாங்கள் எல்லா இடத்துலையுமே நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து, சப் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து, கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து எல்லா இடத்துலையுமே நாங்கள் மனு கொடுத்து எல்லா நடவடிக்கையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சரி சரியா எடுக்கலை.
நாங்கள் 2 பேரும் சாக்கு கம்பெனியில் வேலை பார்க்குறோம். எங்களுக்கு 150 ரூபா தான் சம்பளம்.
150 ரூபா.
அந்த முதல்ல வந்து 55 ரூபா சம்பளம். அந்த 55 ரூபா சம்பளத்தில் நாங்கள் வேலை இல்லாததுனால ஒரு ஆள் வேலை பார்த்து சமாளிக்க முடியாததுனால நாங்கள் அங்கே போக முடியலை. அதனால சரி ஒரு ஆள் வேலை பார்த்து சமாளிக்க முடியலையே, எங்கள் இடம் கிடக்கட்டும், நம்ம பையா போய்க்கிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்தோம். அப்போ போது மகேஷ் போய் பார்க்கும்போது, நாங்கள் அடிக்கடி போய் பார்க்கும்போது, ஒரு இந்த வெள்ளத்துக்கு முன்னாடி போய் பார்க்கும்போது, ஒரு சடங்குக்கு போகும்போது எங்களுக்கு வீடு கட்டியிருந்தவங்க. பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் அப்புறம் வீடு கட்டியிருக்குன்னு சொல்லி நடவடிக்கை எடுத்தோம்.
மகேஷ் நீ பேசுறியா? இல்லை நீ பேசு, நீ பேசு.
எங்களுக்கு இந்த அரசு எங்களுக்கு கவர்மெண்ட் கேட்டு எங்களுக்கு கண்டறியாங்களும் இந்த இடத்த வாங்கி கொடுக்கணும் நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் மகேஸ்வரி. எங்களுக்கு நாங்கள் வந்து லூசியா காலனியில் வாடகைக்கு இருக்கிறோம். நாங்கள் ஒரு 14 பேர் மாற்றுத்திறனாளிக்கு வந்து பேரூரணி கிராமம் திம்மபுரம் பஞ்சாயத்தில் வந்து எங்களுக்கு ஒரு 14 பேர்த்துக்கு இடம் 2015 இடம் கொடுத்தாங்க. ஒரு நபருக்கு ஒன்று 2.5 சென்டு இடம் கொடுத்தாங்க. அந்த 2.5 சென்ட்லையும் கொடுத்த எண்ணிக்கே வந்து நாங்கள் வந்து ஒவ்வொரு நபருக்கும் 2.5 சென்டில் கல் நட்டி இன்சுல் போட்டு முள்வேலி போட்டு நாங்கள் பாதுகாப்போடு வச்சுட்டு வந்தோம். அப்போ நாங்கள் பிழப்புக்காக வேண்டி லூசியா காலனியில் நாங்கள் வாடகைக்கு இருக்கிறோம். அங்கனக்குள்ளே வந்து சாக்கு கம்பெனி இருக்குது. ஒவ்வொரு பார்வை தெரியாதவங்களுக்கு வந்து வெளியில் போய் வேலைக்கு போக முடியாது. எந்த கம்பெனியும் எங்களுக்கு வேலைக்கு தராது, அது தரமாட்டாங்க. ஆனால் இந்த ஒரு கம்பெனியில் வந்து எங்களை மாதிரி மாற்றுத்திறனாளிக்கும் பார்வை தெரியாதவங்களுக்கு வேலைக்கு தராங்க. பிழப்புக்காக வேண்டி இங்கே வந்து நாங்கள் இருக்கிறோம். உடனே அரசு கொடுத்த உடனே, கவர்மெண்ட் கொடுத்த உடனே எங்களால் பொருளாதார கம்மினால வீடு கட்ட முடியலை. இப்போது நாங்கள் வந்து ஒரு சமயத்தில் வெளில வர்றதுக்கு முன்னக்கூட்டி கொரோனா டயத்துலலாம் போய் பார்த்துட்டு வந்தோம், எங்கள் இடம் கிடந்துச்சு. அதுக்கு முன்னக்கூட்டி இந்த வெள்ளத்துக்கு பிறகு நம்ம இடம் எப்படி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு போனோம். ஆக்கிரமிச்சு வந்து வேற ஒருத்தங்க வீடு கட்டியிருக்காங்க. ஆனால் எங்களுக்கு இடம் கொடுத்த புதுசுலையே கவர்மெண்ட் இது ஸ்டெர்லைட் மூலிமா எங்களுக்கு வந்து வீடு கட்டி தாரோம் அப்படின்னு முன்னு வந்தாங்க. ஆனால் நாங்கள் வந்து ஸ்டெர்லைட் மூலிமா எந்த ஒரு உதவி வாங்கக்கூடாதுன்னு இருந்தோம். ஏன் வாங்கலை? நம்ம தூத்துக்குடி மண்ணுக்காண்டி எல்லாருமே ஸ்டெர்லைட்டை வந்து ஒழிக்கணும்னு சொல்லிட்டு முன் வந்தாங்க. அதனால நாங்கள் வந்து அவன்கிட்ட உதவி, அவங்ககிட்ட போய் நம்ம உதவி கேட்டு நம்ம வீடு கட்டவா? வேண்டாம். நம்மளுடைய தன்மானத்தில், நம்மளுடைய உழைப்பில் நம்ம பிள்ளைய முன் வந்த பிறகு அந்த பிள்ளையோடைய பைசால வந்து ஏதாவது வேலை பார்த்து அதில் மிச்சம் வச்சு ஏதாவது கவர்மெண்ட் மூலிமா உதவி வாங்கி நம்ம வீடு கட்டலாம். ஆனால் ஸ்டெர்லைட் மூலிமா எந்த ஒரு உதவியும் நம்ம வாங்க வேண்டாம். ஆனால் தூத்துக்குடி மக்கள் எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்காங்க. நாம் போராட்டத்துக்கு முன்னாடி அவங்ககிட்ட போய் நம்ம உதவி கேட்கக்கூடாது அப்படின்னு தான் நாங்கள் வீடு கட்டாமல் இருந்திருந்தோம். இல்லைன்னா எப்பவுமே நாங்கள் வீடு கட்டியிருப்போம். ஆனால் இப்போ எங்களுக்கு பார்வை தெரியாதவங்களும் நடக்க முடியாத எங்களுக்கு எப்படி நாங்கள் வந்து எப்படி இருக்கிற சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். நாங்கள் யார்கிட்டையும் அனாவசியமான பைசாவோ யார்கிட்டையும் இது பண்ணவே இல்லை, தன்மானத்தோடு வாழ்கிறோம். ஆனால் எங்கள் இடத்தையும் வந்து நார்மலாக ஆக்கிரமிச்சு வீடை கட்டிட்டாங்க. இதை கவர்மெண்ட்டுக்கு வந்து என்ன நடவடிக்கை, சட்ட நடவடிக்கை எடுக்கணுமோ, கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம், நில மோசடியில் கொடுத்தோம், காவல்துறை கண்காணிப்பாளர் அதிகாரிகிட்ட கொடுத்தோம், டட்டா போலீஸ் காவல்துறை நிலையத்தில் கொடுத்துருக்கோம், தாசில்தார் ஆஃபீஸுக்கு கொடுத்துருக்கோம், விஓவுக்கு கொடுத்துருக்கோம், பிடிஓவுக்கு கொடுத்துருக்கோம், சப் கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்கோம். இப்போ சமயத்தில் சப் கலெக்டர் மூலியம் நடவடிக்கை நடந்துக்கிட்டு இருக்கும் போதேமும் இப்போ இடையில போய் கொஞ்ச நாள் நிறுத்தி வச்சுருந்தாங்க. இப்போ இவங்க கொஞ்ச நாள் நாங்கள் கொஞ்சம் இது பண்ணாமல் இருந்தோம். ஏன்னா அதிகாரிகிட்ட கொடுத்துருக்கோமே, சட்டப்படி நம்ம எங்களுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க, எங்களுக்கு நேர்மையை கேட்டு கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இருந்தோம். ஆனால் போன வாரத்தில் அந்த நிறுத்தப்பட்ட இடத்துல கட்டடம் நடக்கு. அப்போ என்ன அது கவர்மெண்ட் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? ஏன் எங்கள் மாற்றுத்திறனாளியை பார்த்தா அவங்களுக்கு வந்து ஒரு மனுஷங்களாம் தெரியலையா? ஏன் கவர்மெண்ட் எங்களுக்கு இப்படி இருக்குது? எங்களுடைய பார்வை தெரியாத மக்களை பாருங்க, அவங்களுக்கு வந்து பிள்ளைங்க என்ன நிறன்னு கூட தெரியாது. அவங்களோட இடத்தையும் இவங்க மோசடி பண்ணி வீடை கட்டியிருக்காங்கன்னா, நீங்கள் தான் சார் கவர்மெண்ட் அதிகாரி, கலெக்டர் தான் எங்களுக்கு முன்னு வரணும். ஏன் எல்லா அதிகாரியும் எங்களுக்கு முன்னுவாங்க, மக்கள் எங்களுக்கு முன்னுவாங்க. எங்கள் இடத்த நியாயத்தோட கேட்டுத்தாங்க. எங்கள் பேரில் பட்டா இருக்குது, எங்கள் பேரில் சிட்டா நகல் இருக்குது, எல்லாமே இது வரைக்கும் நாங்கள் நகல் போட்டு பார்த்ததுல எங்கள் பேரில் கவர்மெண்டுடைய சட்டம் என்னையோ அது ஃபுல்லாக எங்கள் பேரில் தான் இருக்குது. ஆனால் அந்த சட்டத்தை மீறி இந்த சிட்டா நிகழ் பத்திரம் எங்கள் பேரில் இருந்தும் அவங்க வந்து மேலே அதிகாரி வந்து தீர்வ ரசீதுக்கு முன் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அதிகாரத்தில் வந்து அவங்க தீர்வ ரசீதுக்கு கொடுக்காங்க சொல்லுங்க? கரண்ட் பில்லு கொடுத்துருக்காங்க. எந்த அதிகாரியத்தில் கொடுக்காங்க? ஏன் இந்த இப்படி இருக்கிறாங்க? கவர்மெண்ட் ஏன் இப்படி இருக்கு? ஏன் அந்த கவர்மெண்ட் இந்த இடத்த வீடு கட்டும் போது நாங்கள் எவ்வளோ நாள் இது 6 மாசமா நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எந்த அதிகாரி இது வரைக்கும் எங்களுக்கு முன் வர மாட்டேங்காங்க. தயவுசெய்து மக்கள் எங்களுக்கு முன்னுவாங்க, எங்கள் மக்கள் உதவுங்க, மேலே அதிகாரி எங்களுக்கு முன்னுவாங்க. எங்கள் பார்வை தெரியாத மக்கள் வந்து எங்களுக்கு எப்படி இருக்கும் நீங்கள் நேரில் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். எங்கள் மக்களை நீங்கள் பார்த்தாலே நீங்கள் முன் வருவீங்க சார். ஆனால் எங்களுக்கு இது வரைக்கும் கலெக்டரு நல்லா மழையிலையும் வெயிலையும் எவ்வளோ நாள் நாங்கள் வந்து கலெக்டர்கிட்ட வந்து வெயில போய் அன்னைக்கு அலைகிறோம் சார். ஆனால் எந்த அதிகாரியும் முன் வர மாட்டேங்கிறாங்க. பாவங்கிறாங்க. இந்த பாவங்கிற சொல்ல வச்சு நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஏன் இந்த வார்த்தைக்கு எங்களுக்கு வந்து முன் வரக்கூடாதா சொல்லுங்க பார்ப்போம். எத்தனை மக்கள் வந்து பார்வை தெரியாதவங்க எவ்வளோ பேர் எங்கள் இடத்துல நாங்கள் இருக்கிறோம். இந்த ஒரு தனி நிர்வாகம் வந்து எங்களுக்கு உதவி பண்ணுது. இந்த தனி நிர்வாகம் எங்களுக்கு உதவி பண்ணலைன்னா நாங்கள் எங்கே போவோம் சொல்லுங்க பார்ப்போம். ஏன் இந்த கவர்மெண்ட் அதிகாரி பெரிய கொட்டளத்தில் மாற்றுத்திறனாளிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இடம் கொடுக்குறோங்கிறாங்க. இந்த இடத்த ஒரு ஆட்சி கொடுத்தா ஒரு ஆட்சி பறிக்குது. அப்போ எதனால இந்த இடத்த ஏன் கொடுக்குறாங்க? மாற்றுத்திறனாளி ஏன் கொடுக்குறாங்க? அப்போ இந்த இடத்த அவங்களே வச்சுக்கலாமே, நார்மலுக்கே கொடுக்கலாமே. இந்த மாற்றுத்திறனாளிக்கு எவங்களாம் அவங்க வந்து இது பண்ணிடலாமே. ஏன் எங்களுக்கு இந்த மாதிரி இந்த 1500 ரூபா இந்த கவர்மெண்ட் கொடுத்தாப்புல எங்களுக்கு இது போதுமா? இந்த இடம் கொடுக்குறாங்கல்ல, ஏன் அதை வந்து எங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு முன்னுவாங்க இல்லையா? எங்களுக்கு வந்து இந்த நியாயத்தை கொடுத்தது நாங்களாலும் வீடு கட்டிட்டு போகிறோம், கஷ்டப்பட்டு யாரு காலையாவது உளுந்து நாங்கள் வீடு கட்டிட்டு போகிறோம். ஆனால் எங்கள் இடத்த எங்களை மீட்டு தாங்க சார். மேலே அதிகாரியை, மாவட்ட ஆட்சித்தலைவர், சப் கலெக்டர் ஆஃபீஸர், தாசில்தார் அதிகாரிகள், யார் டிஎஸ் ஆஃபீஸர் யாரையாவது எங்களுக்கு முன்னுவாங்க, எங்கள் இடத்த வாங்கித்தாங்க சார், நல்லா இருப்பீங்க.
நாங்கள் உங்களை நம்பி இருக்கிறோம். எங்கள் மக்கள் வந்து எந்த அதிகாரி நாங்கள் யார்கிட்ட போய் கேட்க, யாரை பார்க்கணுன்னு எல்லாருமே இது பண்ணுறாங்க. பார்வை தெரியாத மக்கள் எங்கே போக, எது போனால் நீ அங்கே போ, அவங்ககிட்ட போய் கேளு அப்படிங்கிறாங்க. ஏன்னா எங்கள் இடத்த நாங்கள் பறி கொடுத்துட்டு நாங்கள் பிச்சை கேட்ட மாதிரி கேட்க வேண்டிய சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம். என்ன சார் இது அதிகாரம், கவர்மெண்ட் இப்படி இருக்குது. ஆனால் எங்கள் நியாயத்தை கேட்டுத்தாங்க. எந்த அதிகாரி இதை பார்க்குறவங்க உள்ள எங்களுக்கு முன்னுவாங்க சார். எங்கள் இடத்த எங்கள் பார்வை தெரியாத மக்களுக்கு வாங்கித்தாங்க. ஆனால் என்ன நீங்கள் நம்பி நாங்கள் இருக்கிறோம். எங்கள் இடம் எங்களுக்கு கிடைக்கும்னு நாங்கள் நம்பி இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு எல்லாரும் முன்னுவாங்க சார். நல்லா இருப்பீங்க, உங்கள் காலில் விழுகிறோம். ஆனால் இந்த இந்த எல்லாரும் இந்த இதை பார்க்குறவங்க எல்லாரும் எங்களுக்கு உதவி பண்ணுங்க சார். நல்லா இருப்பீங்க. எங்கள் மக்கள் வந்து 6 மாதம் போராடுறோம், எந்த அதிகாரி எங்களுக்கு முன்னு நியாயத்தை கேட்க மாட்டேங்கிறாங்க சார். நல்லா இருப்பீங்க சார். இது எந்தெந்த அதிகாரியெல்லாம் பார்க்குறீங்களோ, இந்த வாசப்பில் எல்லாம் பார்க்குறீங்களோ, எங்களை முன்னு வாங்க சார். எங்கள் இடத்த வாங்கித்தாங்க. எங்கள் மக்களுக்கு நீங்கள் தான் சார் உதவணும், அதிகாரிங்க தான் உதவணும். நாங்கள் யாரும் நம்பி இருக்கல சார். நல்லா இருப்பீங்க. எங்கள் பேர் மகேஸ்வரி. தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன் சார்.
என் பேர் கணேசன். நான் லூசியா காலனியில் சில்வர்புரத்தில் வசித்து வர்றேன். இந்த மாதிரி எனக்கு 2015இல் மாற்றுத்திறனாளிகளுக்கு பேரூரில் ஒரு 14 பேருக்கு இடம் கொடுத்துருந்தாங்க. அதில் நானும் ஒருத்தன். ஆனால் நான் வந்து வீடு கட்டுறதுக்கு ஒரு அதில் 5 வருஷம் டைம் கொடுத்துருந்துச்சு. கொடுத்துருந்தும் நான் வந்து எவ்வளோ சீக்கிரம் கட்டி முடிக்கலாம்னு பிரயாசப்பட்டு தான் இடம் கட்டி முடித்தோம். அதில் வந்து ஒரு கிச்சன், ஒரு ஹால் மாதிரி போட்டு முன்னாடி முகப்பெல்லாம் கட்டி இது பண்ணிட்டோம். ஆனால் கட்டி முடிச்சுட்டு பணம் பற்றாக்குறையினால ஒரு எப்படியும் குறைஞ்சி ஒரு 80,000 ரூபாய் நான் செலவழிச்சிருப்பேன். முதல் செட்டு போட்டேன். அவங்க வந்து தீர்வு போட்டால் தான் கல் கட்டடம் கட்டினா தான் அந்த தீர்வு போடணும்னு சொல்லிட்டாங்க பிஓ ஆஃபீஸில். உடனே நான் மறுபடியும் அந்த செட்டெல்லாம் இடிச்சிட்டு மறுபடியும் கட்டடம் கட்டி இது பண்ணிட்டு வந்திருந்தோம். மேற்கொண்டு நடக்கிறது பண பற்றாக்குறைன்னு நான் வந்து அதை முடிக்க முடியல. சூழ்நிலை சரியில்லாமல் எத்தனையோ நான் ரிலேஷன்ட்ட சொந்தக்காரன் வாங்கி தான் பணம் சொல்லி அதை கட்டி பார்த்தோம். ஆனால் அது முழுமையாக முடிக்க முடியல என்னால். சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இது பண்ணோம். ஆனால் திடீர்னு வந்து ஒரு நாள் எங்கள் சர்ச்சஸ் இந்த பாஸ்டர் வந்து பார்த்து பட்டு கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அது சரி நான் அந்த இதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டு, இப்படி செஞ்சுட்டாங்களேன்னு சொல்லி நானும் எவ்வளோ இது பண்ணதுக்கு அவங்க என் பேரில் எனக்கும் ஒரு இது கொடுத்துருக்காங்க, உங்கள் பட்டா இதை வந்து கொண்டு வாங்க பார்ப்போன்னு அந்த இடத்துக்காரங்க கட்டுறவங்க சொன்னாங்க. ஆனால் நல்லா இருக்கிறவங்க இந்த ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. அது யார் இது பண்ண எனக்கு டீட்டெயில் சரியாக தெரியலை. இருந்தாலும் எனக்கு மன வருத்தமாக இருக்குது. எங்கள் இடம் எங்களுக்கே வந்து கிடச்சிட்டா நாங்கள் என்னால் எங்கேயும் வெளியில் எங்கேயும் போக முடியாது. எனக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்து என் இடையில இப்படி ஆனது, விளையாட்டுலேருந்து இப்படி ஆகிட்டு என் நிலைமைக்கு இந்த அதிகாரி அது ஸ்டெப் எடுத்து ஒரு நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும். எனக்கு எங்கள் இடம் எங்களுக்கே மறுபடியும் கிடச்சிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நடவடிக்கை எடுப்ப இந்த அதிகாரிகளுக்கு இருகரம் கொப்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் மகாராஜா.
பலமா பேசுங்க,
எனக்கு ரெண்டு பையன்.
பலமா பேசுங்க.
இல்லை, எனக்கு ரெண்டு பையன் இருக்கான். நான் இந்த பார்வதி பாலிபத்தில் வேலை பார்க்கேன். எனக்கு பேரூரணி கிராமத்துலேருந்து 2 சென்ட் நிலம் கொடுத்துருந்தாங்க. அதில் எங்கிட்ட ஒன்றும் கலராமல் எங்கிட்ட ஒன்றும் கேட்கவில்லை. நீ இந்த இடம் யாருக்கு யார் கொடுத்துருக்கா அப்படின்னு கூட ஒரு வார்த்தை கூட கேட்கல எங்கிட்ட. எங்களுக்கு மகேஷ் தான் எங்களுக்கு போய் தெரிஞ்சு சொல்லி எங்களுக்கு இடம் உங்கள் இடத்த வீடு கட்டியிருக்காங்க அப்படின்னு சொன்னது தான் எங்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கோம், சப் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கோம், தாலுகா ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கோம், எல்லாத்துக்கும் காவல்துறையிலையும் எல்லாத்துலேயும் மனு கொடுத்துட்டோம். ஆனால் விசாரணை போய்கிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துல வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வேலை நடக்கு. இப்போதைக்கு அரசு எங்கள் நிலத்தை உரிய முறையில் நடவடிக்கை எடுத்து எங்கள் நிலத்தை மீட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.